There will be no deal without any deal.
ம்
Putin என்ன சொல்றாரு? போர் நிறுத்தம் அல்ல, எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக பேசிடுவோம். இதுவரை பிடிச்சது பிடிச்சதுல இருந்தெல்லாம் நான் திரும்ப போக மாட்டேன், இதுதான், இதோட நிறுத்திக்கலாம். இதெல்லாம் என்னன்னா ஒரு சின்ன சின்ன பம்மாத்துக்கள். ஆக்சுவலாக நீ முதல்ல என்ன சொல்லியிருக்கணும், உண்மையிலே குவாட்ல இருந்து விலகுறேன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் அமெரிக்கா என்ன பண்ணும், ஐயா சாமின்னு கும்பிட்டுரும். இந்தியாவில் தங்குதடையற்ற இறக்குமதிக்கு நம்ம அனுமதிக்கணும்னு அவங்க சொல்றாங்க.
சொல்றாங்க. நம்ம அது தலையாட்டல், நம்ம இன்னும் தலையாட்டலை.
எதுவரை ஆட்டிருக்கீங்க ஆட்டலைன்னு சொல்ல வேண்டியதானே. இப்போ
சீனா, துருக்கி, ஐரோப்பியா, ஜப்பான் போன்ற நாடுகள் கச்சா எண்ணெயை வாங்குறதுல எந்த சிக்கலும் இல்லை. ஆனா இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குறதுல மட்டும் சிக்கல் இருப்பதாக சொல்லப்படுவது
யோ, நீ வாங்கலாம், உனக்கு தேவையானதை நீ வாங்குற, எனக்கு தேவையானதை நான் வாங்குறேன்.
இல்ல. அவர் பேச மாட்டாருங்க.
யாரு?
ஐம்பத்தஞ்சு இன்ச்சு மார்புடையவர் ஆளு.
அவர் பேச மாட்டார்.
இப்படி ஒரு தகவல் வந்த பிறகு modi அவர்கள் விழிப்போட இருப்பார். அதுக்கப்புறம் விழிச்சு பார்த்து, ஆஹா இப்படி ஒரு தகவல் வந்திருக்கு.
எப்படி ஏமாத்துறதுன்னு பார்ப்பார்.
ஆனா சாட்டையை கையில எடுக்க வேண்டியவர் கவனிச்சுட்டே இருக்காரு. என்னதான் முடிவு எடுக்க போறாரு?
அநீதிகளுக்கு எதிராக ஒருபோதும் அவர் சாட்டை எடுக்க மாட்டார். ஏனென்றால் அவரே அநீதியால் உருவாக்கப்பட்ட ஒரு நபராகத்தான் இருக்கிறார். அமித்ஷா சொல்வதை கேள்வோம். அமித்ஷா மொரால் எதை பற்றி வேணாலும் பேசிட்டு போட்டோம், மொராலிட்டி சம்மந்தமாலாம் அமித்ஷா பேசக்கூடாது. Has no right to talk about morality. தமிழில் அப்படி ஒரு சொலவடையே இருக்குது, சாத்தான் வேதம் வந்து.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நிகழ்வில் இணைந்திருப்பவர் பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அமெரிக்கா உடனான ஒரு மோதல் போக்கை தற்போது இந்தியா தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றதா பிரதான கேள்வியா இருக்கு. ஏன்னா ஐம்பது சதவீதம் வரைக்கும் இப்ப அவங்க வரியை விதிச்சிருக்காங்க. ரஷ்யாவிடமிருந்து நீங்கள் பெறக்கூ பெறக்கூடிய இந்த கச்சா எண்ணெய் தான் போருக்கு பிரதானம் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு மிகையான குற்றச்சாட்டு
அதாவது முதல்ல நீங்கள் ஒன்றை தெரிஞ்சுங்க, அவர் ஏதோ பெரிய சமாதான தூதுவர் மாதிரி trump போர்
இல்லையா? அப்படிதான் சொல்றாரு அவரு. அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நிறுத்தணும், வேற போரை நிறுத்துவதற்காகத்தான் நான் இவ்வளவு பண்றேன்னு நேத்து வெள்ளை மாளிகையிலிருந்து அறிக்கை வந்திருக்கு.
அப்படி சொல்லி அவர் சரி, முத முதல்ல அவர் ஜெலன்ஸ்கியோட எதுக்கு சண்டை வந்தது?
ட்ரம்ப்புடைய முடிவு அப்படிப்பட்ட
போர் நிறுத்தணும், போரை நிறுத்து அப்படின்னு அவர் சொன்னார்.
சரி
ரைட். அதுக்கு பின்னால் இவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் ஆச்சு. ரேர் மினரல்ஸ் எல்லாம் அடிமாட்டு விலைக்கு நான் அமெரிக்காவுக்கு விற்கிறேன். அதுக்கு பின்னால் ஏராளமான ஆயுதங்களும் பண உதவியும் செஞ்சுருக்காரு. அதுவும் ஆன் ரெக்கார்ட். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் இப்படிலாம் சொன்னார்ல. இப்போ புதினை பார்த்துட்டு என்ன சொன்னார்? புதின் என்ன சொன்னார்? இங்கே வேறு போர் நிறுத்தம்லாம் கிடையாது, சமாதானம் உடன்படிக்கை தான்.
சரி. ம் ம்
ஸோ அது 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 பேசணுன்னு இவர் என்ன சொன்னார்? There will be no deal without any deal. அதாவது புதினுக்கும் எனக்கும் உடன்பாடு வரணும்னா போர் நிறுத்தத்துக்கு அல்லது மற்றதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்?
ஆ
அவரோட உடன்பாடு வரணும். யார்? செலன்ஸ்கியோட.
ம்
புதின் என்ன சொல்கிறாரு? போர் நிறுத்தம் அல்ல, எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக பேசிடுவோம். இதுவரை பிடிச்சது பிடிச்சதுலேருந்தெல்லாம் நான் திரும்ப போக மாட்டேன், இதுதான், இதோடு நிறுத்திக்கலாம்
ம் ஓ ம் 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 ம்
அப்படின்னு அவர் சொல்கிறார். இவர் ஒன்றும் கோபம்லாம் வரலையே.
ம்
இந்தியா அதை வரவேற்கிறத நீங்கள் பார்க்கல, இந்தியா வரவேற்றிருக்கு, ஒரு நல்ல ப்ராக்ரஸ் வந்திருக்கு அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்கு.
ம் ம்
என்ன ப்ராக்ரஸ் வந்தது? போரை நிறுத்திட்டாங்களா? அதை ஒட்டி அவர் மற்றவங்களோடலாம் பேசியிருக்கார். ஒன்று. ரெண்டாவது, அவங்களுடைய பிரதான எதிரியாக பார்க்குற சீனா, சீனாவுக்கு எதிராக இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நாலு பேரும் சேர்ந்து குவாடுன்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க.
சீனா ம்
இந்த குவாடு வந்து every year joint navy exercise பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ
அப்படி ஆண்டுதோறும்
ஆண்டுதோறும் பண்ணுது. அதுவும் வந்து நீங்கள் இங்கே மலபார் எக்ஸசைஸ்னு முன்னால் பண்ணாங்க.
ஓ
இப்போ வந்து அரபிக்கடல் நடக்குது, வங்காள விரிகுடால் நடக்குது,
பெரிய பெரிய கப்பல்கள்லாம் நடந்துட்டே இருக்காங்க. ஓ சரி.
எல்லாம் இந்த நாலு நாடுகளும் சேர்ந்த அது வந்து சீனாவுக்கு எதிரான ஆயுத கூட்டணி என்பதை தவிர, மிலிட்ரி அலையன்ஸ் என்பதை தவிர வேற ஒன்றும் கிடையாது.
ம்
அதுலேருந்து இந்தியா விலகிருச்சா என்ன? பட் இந்தியா கொஞ்சம் போக்கு காட்டுது. என்ன சொல்லுது? இந்த தடவை சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு நான் வாரேன், சீனாவில் இருந்து அவங்க வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்கே வரட்டும், பேச்சுவார்த்தையை நடத்துவோம்.
ஆ வரேன் இருக்காங்க, வரேன்.
இதெல்லாம் என்னன்னா ஒரு சின்ன சின்ன பம்மாத்துக்கள். ஆக்சுவலாக நீ முதல்ல என்ன சொல்லியிருக்கணும்? உண்மையிலே குவாட்ல இருந்து விலகுறேன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் அமெரிக்கா என்ன பண்ணும்? ஐயா சாமின்னு கும்பிட்டுரும். பண்ணலையே, அதை பண்ணலை.
சரி.
அதனால அவங்க அதுக்குள்ளேலாம் அது அது ஒரு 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 கொஞ்ச நாளைக்கு இவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னா, ஒரு கட்டத்தில் நீங்கள் பாருங்கள், இந்த வருஷம் செப்டம்பர்னு சொன்னாங்க, டிசம்பர் வரை போகலான்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
அவங்க ஒரு ஒரு ஒப்பந்தம், விவசாயம், pharmaceuticals, garments, textile, gem, jewellery உள்ளிட்ட அம்சங்களில் ஒரு ஒப்பந்தத்துக்கு போக போகிறாங்க.
ம் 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 ம்
அதில் இந்தியாவில் தங்குதடையற்ற இறக்குமதிக்கு நம்ம அனுமதிக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க.
சொல்றாங்க. நம்ம அது தலையாட்டலை, நம்ம இன்னும் தலையாட்டலை.
எதுவரை ஆட்டிருக்கீங்க ஆட்டலைன்னு சொல்ல வேண்டியதானே. இப்போ
இல்ல, ஒருபோதும் இந்திய விவசாயிகளுக்கு எதிராக, வேளாண் துறைக்கு எதிராக, குறிப்பாக பால்வளத்துறைக்கு எதிராக இந்தியா அந்நிய முதலீடுகளை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்றாங்க அமெரிக்காவுடைய இந்த இது.
ரெண்டு கோடி கொடுத்துட்டீங்களா? எந்த அமெரிக்கா நிர்பந்தப்படுத்துச்சு இந்த ஒன்றரை மடங்கு விலை கொடுக்குறத? எந்த அமெரிக்கா நிர்பந்தம் பண்ணிச்சு இந்திய விவசாயிகள் ரெண்டு மடங்கு வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு எது தடையாக இருந்தது? செஞ்சிட்டிங்களா என்ன? வேளாண் சட்டத்தை எந்த விவசாயி உங்கள்கிட்ட இதை அமுல்படுத்தணும்னு வந்து கேட்டான்? நீங்கள் சொல்லுங்க நீங்கள். எனவே இந்த பம்மாத்துக்களை வைத்து கொண்டெல்லாம் நீங்கள் வந்து பேசக்கூடாது.
ம்
ஆக்சுவலாக காங்கிரீட்டாக என்ன இருக்கு? சீனின்னு பொடி எழுத்துன்னு எழுதினாலும் சரி, பனைமர உயரத்துக்கு எழுதினாலும் சரி, எழுத்து இனிக்காது, சீனி மட்டும்தான் இனிக்கும். எனவே நான் இவர் பனைமர உயரத்துக்கு எழுதி வச்சிருக்காருப்பா, எப்பா இவர் பயங்கரமான ஆள், விஸ்வகுரு எழுதி வச்சிருக்காரு, ஐம்பத்தாறு இன்ச்சு எழுதி வச்சிருக்காரு, எழுதி வச்சிருப்போம், இனிக்குமா? இனிக்காது.
சீனா, துருக்கி, ஐரோப்பியா, ஜப்பான் போன்ற நாடுகள் கச்சா எண்ணெயை வாங்குறதுல எந்த சிக்கலும் இல்லை. ஆனா இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குறதுல மட்டும் சிக்கல் இருப்பதாக சொல்லப்படுவது அது என்ன என்ன ஏதாவது காழ்ப்புணர்ச்சியா, என்ன காரணம்? அது
இல்லை இல்லை, அவங்களுக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம். அமெரிக்காவே ரேர் மினரல்ஸை வாங்கிட்டு இருக்காங்க.
வாங்கிட்டு இருக்காங்க.
பிறகு என்ன? யோ நீ வாங்கலாம், உனக்கு தேவையானதை நீ வாங்குற, எனக்கு தேவையானதை நான் வாங்குறேன்.
இல்ல அவர் பேச மாட்டாருங்க.
யாரு?
ஐம்பத்தஞ்சு இன்ச்சு மார்புடையவர் அது.
அவர் பேச மாட்டார். அவர் யார்கிட்ட காமிப்பார்னா, அப்பாவி ஏழை இஸ்லாமியர்கள், அப்பாவி ஏழை கிறிஸ்தவர்கள், அப்பாவி
ம் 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 ம்
பட்டியலின பட்டியல் பழங்குடியின மக்கள், இவங்க கிட்ட தான் அவங்க மாறுதட்டுவாங்களே தவிர அவங்களோடலாம் பேச மாட்டார் பேச மாட்டார்.
ம் ம்
இவர் என்னைக்கு அப்படி பேசியிருக்காருன்னு சொல்லுங்க. எப்படி என்னைக்கு பேசியிருக்காரு ஆக்சுவலாக? அது இவங்களை பற்றி தான் பேசுவார்.
ம்
ம்
நேற்று குறிப்பா இந்தியாவுடைய அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையிலிருந்து அந்த அறிக்கையாக பார்க்கப்படுவது எனக்கே கூட அதுல ரொம்ப ஆர்வமா இருந்தது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்வதில் சில குடும்பங்கள் மற்றும் லாபம் பெறுகிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்றாங்களா, அது உண்மையா? அது
அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு என்ன? அதாவது நம்ம ஆரம்பத்தில் இந்த போர் ஆரம்பிக்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் போர் ஆரம்பிக்குது.
ம் ம் ம்
அப்போ நம்ம ஒரு நாளைக்கு அறுபத்தெட்டாயிரம் பீப்பாய் கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம்.
வாங்கிட்டு இருந்தோம்.
இப்போது லாஸ்ட் இயர் வந்து சராசரியாக ரெண்டு லட்சத்து பத்தாயிரம், ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் பீப்பாய்கள், கிட்டத்தட்ட எழுநூறு லட்சம், ஏழு கோடி ஏழு கோடி பீப்பாய் போன ஒரு வருஷத்தில் இறக்குமதி பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்
இதில் கிட்டத்தட்ட நாலரை கோடி பீப்பாய்கள் அதான் அறுபது சதவீதத்துக்கும் அதிகமாக ஒன்று ரிலையன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்
இன்னொன்று வந்து அந்த நயாரான்னு ஒரு கம்பெனி இருக்குல்ல, ரோஸ்நெட், ரோஸ்நெட் என்கிற சீன கம்பெனி.
ம் ம்
இது ஆக்சுவலாக முதல்ல வந்து எஸ்ஆர்ட்ட இருந்தது அந்த நிறுவனம் நயாரா.
ம் ம் ம்
அதை வந்து ரோஸ்நெட்டை அவங்க வாங்கிட்டாங்க. அதோடு சேர்ந்து வேறு சில ப்ரைவேட் பிளேயர்ஸ் இருக்காங்க, இவங்களுக்கு கொடுக்குறாங்க. பட் மெஜாரிட்டி ரிலையன்ஸுக்கு தான் கொடுக்குறாங்க.
ஓ
ஸோ ஒட்டுமொத்த உற்பத்தியில் அறுபது சதவீதத்துக்கும் அதிகம் அவங்க தான் வாங்கி ப்ரைவேட்டுக்கு தான் போயிருக்கு. ஒருவேளை இதன் மீது ஐம்பது சதவீதம் வரி கொடுத்தா நீங்களும் நானும் தான் கொடுக்கணும்.
ஓ அப்படியா? ஓ ம்
ஆனால் லாபம் முழுவதும் யாருக்கு போயிருக்கும்? அறுபது சதவீதம். அப்போனா இதனால் ஏற்படுற பாதிப்பில் அறுபது சதவீதத்தை யார் தாங்கணும்? ரிலையன்ஸ் தாங்கணும். ரிலையன்ஸும் ரோஸ்நெட்டும். மாறாக அப்பாவி ஏழைகள் இதுக்கெல்லாம் பணம் கொடுப்பாங்க.
ம்
அவங்க சொல்கிறது உண்மைதான். ரெண்டு குடும்பம்னு சொல்கிறாங்க.
ம்
இது ரிலையன்ஸு ஓகே, ரோஸ்னிட்டை பற்றி எனக்கு கரெக்டாக தெரியல. அது ஒரு
இது என்ன கலக வேலையா? என்ன என்ன கலக வேலையை இந்தியாவில் ஏற்படுத்த வெள்ளை மாளிகையிலிருந்து இப்படி ஒரு தகவல் வெளியாகணும், கசியணும், வெளியே வரணும்? என்ன கலக வேலைக்காக?
இல்லை, அவங்க கலகம் பண்ணுறது அவங்களுக்கு ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது.
ம்
அவங்க பல நேரத்தில் ஜனநாயகத்தின் பேரில் கலகம் பண்ணியிருக்காங்க, நாடுகளை சீர்குலைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஈராக்கில் சத்தாம் ஹுசேன் அவர் சர்வாதிகாரி தூக்கில் போட்டாங்க, அந்த குடும்பத்தை அழிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க, ரைட்டு. அங்கே ஜனநாயகம் வந்துருச்சோ?
ம்
முகமது கடாஃபியை நீங்கள் கொண்ட பிறகு ஜனநாயகத்தை கொண்டு வந்துட்டீங்களோ? சிரியாவில் நீங்கள் போன பிறகு ஜனநாயகத்தை கொண்டு வந்துட்டீங்களோ? எண்ணெய் வயல்களின் மீது தீரா தாகம், அதாவது லாபங்களின் மீதான அபரிமிதமான காதல், இது மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்கு எதிராக வந்தால் இந்தியா இல்லை, இதை சொன்னால் எடுபடுங்கிறதுனால சொல்கிறாங்க. அது உண்மை,
அதுதான், அது உண்மை. ம் ம்
உண்மை. பட் அந்த உண்மையை ஏன் இப்போ சொல்கிறாங்க? இதுக்கு முன்னால் அந்த நாட்டில் மட்டும் இல்லை, உங்கள் நாட்டிலேயாவது வெளியிலிருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதாவது பெருமுதலாளிகள் வெளியே இருக்காங்க, சேவகம் செய்கிறவர்களாக ஆட்சியாளர்கள் இருக்காங்க இந்தியாவில்.
ம்
ஆனால் அங்கே என்னன்னா, எலன் மஸ்க் யார்? இவர் அட்வைசராக இருந்து ஏழைகள் ஐயோ பாவம்னு அவர் வந்து ஏழைகளுக்காக இருப்பார். ஸோ எலன் மஸ்க் மட்டும் இல்லை, இப்படி நிறைய பேர் அவங்க இந்த பெரும் முதலாளிகளே கேபினட்லேயே இருப்பாங்க. அவங்க நாட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது நம்ம நாட்டில் பெரும் முதலாளிகள் இருக்க மாட்டாங்க.
ம் ம்
முதலாளிகளோட ஆட்கள், இவர் வந்து டாட்டா ஆள், அவர் பிர்லா ஆள், அவர் கோயங்கா ஆள், இவர் பாரதி ஏர்மெட்டல் ஆள் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இப்படி ஒரு தகவல் வந்த பிறகு modi அவர்கள் விழிப்போட இருப்பார். அதுக்கப்புறம் விழிச்சு பார்த்து, ஆஹா இப்படி ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னு.
எப்படி ஏமாத்துறதுன்னு பார்ப்பார்.
எப்படி ஏமாத்துறது? என்ன இவ்வளவு தூரம் அடித்த பிறகும் சரி அறுபது பர்சன்ட் அவனுக்கு கொடுக்க மாட்டேன், அதை இந்திய மக்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு அவர் என்னைக்காவது சொல்கிறாரா? நான் இங்கே உள்ள டிவி இருக்குல்ல, சேட்டலைட் டிவி, இவங்கெல்லாம் என்ன போடுவாங்கன்னா விலை உயர்வின்றி அப்படின்னு போடுவாங்க. பெட்ரோல் விலை உயர்வின்றி அப்படின்னு போடுவாங்க. யோ, குறைக்க குறைவின்றி, கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சா நீ என்ன எழுதணும்? விலை குறைப்பின்றின்னு தானே எழுதணும். அதானே செய்தி. குறைக்கும் போது கூடுமா? நூறு டாலராக இருந்து இப்போ இப்போ ஒரு நான் இப்போ இன்னைக்கு செக் பண்ணல, ஒரு நாலு நாளைக்கு முன்னால் செக் பண்ணும்போது அறுபத்தெட்டுலேருந்து எழுபது டாலர்.
ம்
நம்ம பிரெண்ட் குரூட் ஆயில் தான் வாங்குகிறோம். அது அறுபது அறுபத்தெட்டுலேருந்து எழுபது டாலருக்கு வாங்குறோம்.
ம் ம்
நூ போன வருஷம் ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா நூறு டாலர் இருந்தால் அப்படி குறைஞ்சிக்கிட்டே தான் வந்திருக்கு. அப்போ நூறு டாலர் இருக்கும்போது நம்ம அறுபது டாலருக்கு வாங்கணும். அது அறுபது பர்சன்ட் வாங்கியிருக்கோம்
ம் ம் ம்
இல்லையா? அப்படின்னா நீங்கள் எவ்வளவு குறைஞ்சிருக்கணும்?
சாட்டையை கையில் எடுக்க வேண்டியவர் கவனிச்சுட்டே இருக்காரு. என்னதான் முடிவு எடுக்க போறாரு?
வரு சாட்டையெல்லாம் சாட்டை அது அப்பாவிகளுக்கு எதிராக வெறுப்புகளை உமிழ்வதற்காக மட்டுமே அவருடைய பார்வையும் அவருடைய பேச்சும் இருக்குமே தவிர அநீதிகளுக்கு எதிராக ஒருபோதும் அவர் சாட்டை எடுக்க மாட்டார். ஏனென்றால் அவரே அநீதியால் உருவாக்கப்பட்ட ஒரு நபராகத்தான் இருக்கிறார். குஜராத் படுகொலைகளின் மீதுதான் அவர் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்திருக்கிறார். அதைத்தான் ஆர்எஸ்எஸ் விரும்புது.
ஓ ம்
நீங்கள் நான் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நான் வந்து வெளிநாடுகளுக்கு போவேன்னு வாஜ்பாய் சொன்னதுனால வாஜ்பாய் மட்டும் சமாதான, வாஜ்பாயாவது சமாதான தூதர்லாம் நினைக்காதீங்க. அன்னைக்கு அவங்களுக்குள்ள ஒரு வேலை பிரிவினையில் ஒருத்தர் கொலை செய்கிறவராகவும் இன்னொருத்தர் அந்த கொலையை கண்டிக்கிறவராகவும் இருப்பாங்க.
ம்
அதில் யாராவது தண்டிக்கப்பட்டிருக்காங்களான்னு பாருங்களேன். நீங்கள் எவ்வளோ பெரிய கொலைகள். நரோடா பாட்டியா நினைவு இருக்கா உங்களுக்கு? நான் உங்களுக்கு ஒரு ஃபைல் அனுப்புகிறேன்.
சரி.
இப்போ குஜராத்தில் அப்போ நடந்த படுகொலைகளை பற்றி பத்திரிகையில் வந்ததெல்லாம் சேமித்து சவுத் விஷன் புக்ஸ் வந்து ஒரு பிரசுரம் போட்டாங்க.
ம்
லைப்ரரிகளுக்கெல்லாம் வாங்கி வாங்கி கொண்டு போய் ஃப்ரீயாக போட்டோம். என்ன நடந்திருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும்.
ஓ
கவர்மெண்ட்டே அந்த கொலையை செஞ்சது. ஆனால் இவங்க என்ன கேட்பாங்கன்னா, எத்தனை கமிஷன் போட்டீங்க, எங்களை ஒன்றும் செய்ய முடியல இல்லை அப்படின்னு நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் சொல்லுவாங்க.
ஆமாம். ம்
கடவுளே வந்து விசாரித்தாலும் ஒன்றும் நடக்காது. கடவுள்னு அப்படி ஒன்று வந்தால் கடவுளை லஞ்சம் கொடுத்து இவங்க பக்கம் வாங்கிடுவாங்க. கடவுளுக்கு லஞ்சம் கொடுப்பாங்க, கவலையே படாதீங்க. தினம் கவர்னர் பதவி கொடுத்தா கவர்னர் பதவி, என்சிஎல்ஏடி பதவி கொடுத்தா விரும்புனா அது, ராஜ்யசபா மெம்பர் விரும்புனா ராஜ்யசபா மெம்பர். ஒரு இஸ்லாமியரும் அந்த இதில் உண்டு தெரியுமில்ல உங்களுக்கு?
ஓ ம்
அயோத்தி ஜட்ஜ்மெண்ட்டில் முகமது நசீர் இப்போ கேரளா கவர்னராக இருக்கார். எனவே அவர்கள் யாரை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்குவார்கள். அவர்களுக்கு விழுமியங்களை பற்றி இன்னைக்கு கூட நேற்று கூட சொல்கிறாங்க, மாரல் மொராலிட்டியை பொது வாழ்க்கையில் அரசியலில் மொராலிட்டியை கொண்டு வர்றதுக்கு.
ம் ம்
அதெல்லாம்
ம்
அதனால தான் நம்ம ஊரில் சொல்லியிருக்காங்க, சாத்தான்களும் வேதம் போதும் என்கிற காரணத்தினால தான் தமிழில் அப்படி ஒரு சொலவடையே இருக்குது, சாத்தான் வேதம் ஓதுது அப்படின்னு.
ஓ
அமித்ஷா சொல்வதை கேள்வோம். அமித்ஷா மொரால் எதை பற்றி வேணாலும் பேசிட்டு போகட்டும், மொராலிட்டி சம்மந்தமாலாம் அமித்ஷா பேசக்கூடாது. He has no right to talk about morality. They are against morality, they are against law, they are against justice, they are against India, they are against humanity. They don't have any moral authority to talk about all these things. இவ்வளவு பேர், எவ்வளவு கொலைகள், ஒரு கொலைகள் நீங்கள் நரேந்திர modi பற்றி அந்த குற்றச்சாட்டுகள் இருந்தபோது அவர் பிரதமர் பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று வருகிற போது ராய்டர் செய்தி நிறுவனம் பேட்டி எடுக்குது. நீங்கள் வந்து குஜராத்தில் இவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்களே, கொல்லப்பட்டாங்களே, உங்களுக்கு வருத்தம் இருக்குமா? நீங்கள் ஒரு காரில் போகும்போது டிரைவராக இருந்தாலும் சரி, பின்னால் உட்கார்ந்துருந்தாலும் சரி, நாய்க்குட்டி செத்தால் நீங்கள் வருத்தப்படத்தானே செய்வீர்கள். எவ்வளவு இலக்காரமான பேச்சு அது தெரியுமா?
ம் ம்
அது அது வந்து ஏ கொலையாது, ஒரு நாயை அடித்தது மாதிரிப்பா அப்படின்னு அதுக்கு அர்த்தம்,
சரி ம் ம் ம்
அதுக்கு அர்த்தம். எனவே they don't have human psyche itself, அது கிடையாது.
தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.